மனித மூக்கு. மனித மூக்குன்றது சுவாச மண்டலத்தின் முதல் உறுப்பு. இது வாசனை அமைப்புல முக்கியமான உறுப்பு. சோ நம்முடைய மனித மூக்கு அப்படின்றது சுமார் ஒரு ட்ரில்லியன், அதாவது ஒரு லட்சம் கோடி எண்ணிக்கையிலான வாசனைகளை நுகர்ந்து தெரிந்து கொள்ளும் திறன் படைச்சது. ஏதாவது சொன்னா போதுமே உனக்கு மூக்குக்கு மேல கோவம் வருது அப்படின்னு நம்ம கிண்டலா பல பேர் சொல்லியிருப்போம். சோ அந்த மூக்கை பத்தி தான் தெரியாத நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் முதல் முறையா மனித மூக்கு சுமார் பத்தாயிரம் வாசனைகளை நுகர்ந்து பிரித்தறியும் திறன் கொண்டது அப்படின்னு ஆய்வாளர்கள் கணக்கிடுறாங்க. ஆனா சமீபத்துல அமெரிக்காவின் ராக்பெல்லர் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் நடத்திய ஆய்வுல மனிதர்களால சுமார் ஒரு ட்ரில்லியன் எண்ணிக்கையிலான வாசனைகளை பிரித்தறிய முடியும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மனிதனுடைய கண்களால பல்லாயிரக்கணக்கான நிறங்களை பிரித்தறிய முடியும் அப்படின்னும், காதுகளால சுமார் மூணு லட்சத்து நாற்பதாயிரம் ஒலிகளை பிரித்தறிய முடியும் அப்படின்னும் ஆய்வாளர்கள் ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா மனிதனுடைய நுகர்வு திறன் பத்தி இதுவரைக்கும் ஆய்வுகள் நடத்தப்படலைங்க. சோ இப்போ ராக்பெல்லர் பல்கலைக்கழக ஆய்வுல மூக்கை பற்றி பல விஷயங்கள் வெளிவந்திருக்கு. நம்ம ஒவ்வொருவருடைய மூக்குலையும் வாசனைகளை பிரித்தறிய அறுபது லட்சம் சென்சார்கள் அப்படிங்கிற உணர்விகள் இருக்காம். வாசனைகளை ஏற்று உணர்பவை இது எல்லாமே சொல்றாங்க. சோ எண்ணிலடங்கா வாசனைகளை நம்ம நுகர்ந்துகிட்டே இருக்கிறோம். எந்த விதமான குறிப்பிட்ட வாசமும் இல்லாதப்ப கூட நம்முடைய மூக்கு ஏதோ ஒன்ன நுகர்ந்துகிட்டே தான் இருக்கு. ஒரு நபருடைய வாசனை புலன் உணர்வு வேற ஒரு நபர்கிட்ட காணப்படாதுங்க. இது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியானது. கைரேகை எத்தனை தனித்துவமானதோ அந்த அளவுக்கு இந்த வாசனை புலன் உணர்வும் தனித்துவமானது. உங்க மூக்கின் மேல நிலவும் வெப்பநிலையை பொறுத்து உங்க மூளையின் வேலை திறனை கண்டு கொள்ளலாம் அப்படின்னு நாட்டிங்காம் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. சரி, ஒருவேளை உங்க மூக்கு ரொம்ப கூலா இருக்கு அப்படின்னா உங்க மூளை ரொம்ப கடினமா உழைக்குது அப்படின்னு அர்த்தமாம். நம்ம மூக்குக்குள்ள தானாகவே பாக்டீரியாக்களை உருவாக்கி கொள்ளும் அமைப்பும் இருக்கு. இது பல வைரஸ்களை கொல்லும் நோய் தடுப்பு மருந்தாவும் செயல்படுது அப்படின்னு ஜெர்மன் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நுகர்வு திறன் அப்படிங்கிறது மனித குணாதிசயங்களோட இணைந்த ஒண்ணு. ஒவ்வொரு வாசனையும் மனித இயல்பா அதுக்கேற்ப மாற்றுது. நம்ம பத்து வயது அடையும் போது மூக்கின் வடிவம் தீர்மானிக்கப்படுது. பெண்கள்ல பதினேழு வயது வரைக்கும், ஆண்களுக்கு பத்தொன்பது வயது வரையிலும் அந்த மூக்கு வளரும். சோ மூக்கு நமது குரலின் ஒலியை வடிவமைக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அதாவது நம்ம பேசும்போதும் சரி, பாடும்போதும் சரி, நம்முடைய மூக்கு ஒரு அதிர்வு மண்டலமா செயல்படுது. மனிதர்களின் வாசனை நுகரும் சக்திக்கும் அவங்களுடைய வாழ்நாளுக்கும் தொடர்பு இருக்கிறதா அமெரிக்காவின் Chicago University of Medical Department விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபைனலி இதை பத்தின ஒரு கசப்பான உண்மை என்ன அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் அவங்களுடைய நுகர்வு திறன் மூலமாவே பல விஷயங்களை சாதிச்சிருக்கிறாங்க. ஆனா காலம் மாற மாற அந்த திறன் கொஞ்சம் கொஞ்சமா மனுஷங்க கிட்ட இருந்து விலகி வருது. இதுக்கு காரணம் என்னன்னா, பார்வை திறன் மற்றும் கேட்கும் திறனை விட நுகர்வு திறன் அவ்வளவு முக்கியம் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறதுனாலதான்.